எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? நான் தைக்கிறேங்க, தைக்கிறேங்க. இதை தவிர நம்மளுக்கு வேறு வேலை என்னங்க? வீடியோ போட்டால் தான் ஓடுறதே இல்லைங்களே, வியூஸும் வர்றது இல்லையே. ஷார்ட்ஸ் வீடியோலாம் நைட்டு 12 மணி வரைக்கும் தைச்சிட்டு 12 மணிக்கு மேலே எழுந்திரிச்சி உட்காந்து நான் வீடியோவும் ஷார்ட்ஸு எல்லாமே போடுறேங்க. ஆனால் எதுக்குமே எனக்கு வியூஸே வர்றது இல்லைங்களே. அப்புறம் ஏங்க அந்த வேலையை செய்யணும்? நம்ம வேலையை இதை செஞ்சால் காசு கிடைக்குமில்லங்க. என்னங்க பண்ணுறது? மழை வேறு வருதுங்க. இனி மழை பெஞ்சதுன்னா எங்கள் வீட்டில் கரண்ட்டே இருக்காதுங்க. வேலை வேறு அவசரம் தைச்சிக்கிட்டு இருக்கிறேன். என்ன பண்ணுறதுனே தெரியலைங்க. சரி தைக்கலாங்க, வேலையை பார்க்கலாங்க. என்ன நம்மளுக்கெல்லாம் என்ன ஜாலியாக சுற்றுற மாதிரி எல்லாமா நம்ம வாழ்க்கை இருக்குது? நம்ம வாழ்க்கை நாய் வாடாத வாடு தானே. என்னத்தைங்க சொல்லிட்டேன் நான். சவுண்டாக பேசுகிறேங்க, ஆனால் சவுண்டே வர மாட்டேங்குதுங்க. நான் என்னதாங்க பண்ணட்டு? ஆமாம், சவுண்டு வச்சா ஜூம் வருது. சவுண்டு தாங்க வச்சு பார்த்தேன். சரி இதுலையாவது வச்சு பார்ப்போன்னு. ஆனால் வந்து நம்ம மூஞ்சி பெருசாக வந்து தெரியுது. என்ன பண்ணுறதுங்க? எப்படியெல்லாம் ஜாலியாக இருக்காங்க பார்த்தீங்களா? அவங்களுக்கெல்லாம் தாங்க வாழ்க்கைங்க, செம்ம வாழ்க்கைங்க. எனக்கு என்னமோ இது நேர்மையான வாழ்க்கையே தெரியலைங்க. ஏங்க ஒரு ஒரு ஊருக்கு போகிறோன்னு வைங்களேன், டூர் போகிறோன்னு வைங்களேன், திருப்பி திருப்பி வாரம் வாரம் அங்கேயே நம்ம எப்படிங்க போவோம்? போர் அடிக்காது? ஒரே பக்கமாக போய் சுற்றி பார்த்துக்கிட்டே இருக்கா போர் அடிக்காது? என்ன தான் காசு இருந்தாலும் ஒரே பக்கமாவா போவோம்? என்னமோ இருக்குதுங்க, அங்கேயே தான் சுற்றிக்கிட்டு இருக்கிறாங்க ஒரே ஊரில். வாரம் வாரம் அங்கே என்னங்க வேலை? வந்தோடனே நகை வாங்குறாங்களே, என்னங்க என்னவா இருக்கும் யோசிங்க. எனக்கு என்னமோ நான் நினைக்கிறத நீங்களும் நினைக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் அதை நான் வெளியில் சொல்ல முடியாதுல்ல. நான் நினைக்கிறத நீங்களும் நினைப்பீங்க. எப்படிங்க வாரம் வாரம் இல்லை மாதம் மாதம் போகிறாங்க, 3 நாள் அங்கே 3 நாள் 4 நாள் தங்குறாங்க. அங்கே என்ன நடக்குது? லைவ் ஓடும்போது வரதே இல்லையே, என்னவா இருக்கும் யோசிங்க. என்னமோ நடக்குதுங்க. ஆமாம், இப்போ யூடியூப்பில் வந்து ஒருத்தரை இன்னொருத்தவங்க பேசுகிறாங்கன்னா அதுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணி ஜெயிலில் போடுவாங்களா? ஒரு வாயில் ஒருத்தவங்க பேசுகிறாங்கன்னா அதுக்காக ஜெயிலில் போடுவாங்களா? புதுசாக இருக்குது. ஆ, ஒரு அம்மாவை இன்னொரு அம்மா திட்டிட்டாங்கன்னா அதுக்காக அந்த அம்மா வந்து கம்ப்ளைண்ட் பண்ணி உள்ள ஜெயிலில் போட முடியுங்களா? என்ன பண்ணுனாங்க அவங்க? என்ன தப்பு பண்ணாங்க? பேசுனது ஒரு தப்பா?
மக்களை வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் வந்து தன்னோட இது என்ன சொல்லுவாங்க, பேச்சு சுதந்திரம்னு ஒன்று இருக்குதுல்லங்க. அவங்களோட கருத்தை அவங்க சொல்கிறாங்க, ஒரு கமாண்டே போடுறாங்க, அவங்க கருத்தை அவங்க சொல்கிறாங்க. அதுக்காக நீ இப்படி பேசக்கூடாது, நீ என்னை எப்படி இப்படி பேச போச்சு அப்படின்னு சொல்லி உடனே ஜெயிலில் போட்டுருவாங்களா என்னமோ தெரியலிங்க. ஜெயிலில் ஓட்டுருவேன்னு மிரட்டுறாங்க, இவங்க பயப்படுறாங்க. ஏம்மா நீ கதறி கதறி அழுகுறேன்னு சொல்லி உனக்காக எத்தனை பேர் சப்போர்ட்டுக்கு வர்றாங்க? வர்றவங்க பூரா இப்படி கோர்த்து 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 விட்டுட்டு நீ ஓடிடுறியே எப்படி? ஆ ஐயோ ஐயோ, நானே வேறு நம்பக்கூடாதுங்க நம்பக்கூடாதுன்னு நானும் நம்பாமல் தாங்க இருந்தேன். இந்த தடவை பர்ஃபார்மன்ஸு ஓவருங்க, பிச்சுக்கிட்டு போகுங்க அந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸு. நடிகர்கள்லாம் கூட அந்த அளவுக்கு நடிக்க மாட்டாங்கண்ணா, இவங்கெல்லாம் செம்ம நடிகருங்க. இவங்களுக்கெல்லாம் வந்து ஆஸ்கார் அவார்டு கொடுக்கலாங்க, தப்பே இல்லைங்க. எல்லாத்தையும் முட்டாளாக்கி எல்லாத்தையும் கதற வைக்கிறாங்க பார்த்தீங்கல்ல. இவங்களோட திறமையை பாராட்டணுமில்லங்க, பாராட்டி அவார்டு கொடுக்கணுமா கொடுக்கக்கூடாதா சொல்லுங்கள். இப்போவுமே நான் கத்தி கத்தி தான் பேசுகிறேன், ஆனால் யாருக்கும் கேட்காதே. நான் பேசுகிறது யாருக்குமே கேட்காதுங்க. என் ஃபோன்லேருந்து எனக்கு சரி பண்ணுதுங்க, வேறு என்னங்க சொல்கிறது. நானும் கஷ்டப்பட்டு ஒவ்வொரு வீடியோவும் பேசி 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 போடுறேன், ஆனால் வியூஸ் வர்றதில்ல, லைக்கும் வர்றதில்ல. என்னங்க பண்ண முடியும்? நான் என்ன தெரியுங்களா முடிவு பண்ணேன், இந்த சேனலை நம்புறதை விட இதை நம்பலாங்க. இது எப்படி இருந்தாலும் எனக்கு கை கொடுக்குங்க. இத்தனை வருஷமாக எனக்கு கை கொடுத்தது இதுதாங்க. என்னங்க நல்லா தாங்க வீடியோ போடுறேன், அசிங்க அசிங்கமாக போடுறாங்க. இன்னொருத்தி புருஷங்கூட போய் உட்காந்து வீடியோ போடுறாங்க, அவங்களுக்கெல்லாம் வியூஸ் அள்ளி அள்ளி கொடுக்குறாங்கங்க. ஷார்ட்ஸ் எல்லாம் நல்லா தாங்க நீட்டாக போட்டிருக்கிறேன், ஷார்ட்ஸுக்கெல்லாம் வியூஸே வரலைங்க. எனக்கு போடுறக்கே விருப்பம் இல்லைங்க இப்போல்லாம் வீடியோ போடலாங்கிற ஒரு ஆசையாக போயிடுச்சுங்க. எப்படிங்க நல்ல விதமாக எல்லாம் வீடியோ போடுவாங்க? இந்த மாதிரி தப்பான ஆளுங்களுக்கு தாங்க எல்லாமே வியூஸ் கொடுக்கறதுலேருந்து எல்லாமே நடக்குது. எப்படிங்க நல்லவங்களாம் வீடியோ போடுவாங்க? நல்லா போடுறதை யாருமே பார்க்கறது இல்லையே, இல்லை வியூஸு கொடுக்கறது இல்லையான்னு தெரியலைங்க. ரொம்பவுமே எனக்கு மனசே விட்டு போச்சுங்க. இனி நான் பஸ் ஏறி மட்டும் போய் டவுன் பஸ்ஸாக பார்த்து ஏறி ஏறி போய் நான் மட்டும் வீடியோ கொண்டாந்து கஷ்டப்பட்டு போட்டேன்னா மட்டும் ஓடவா போகுது? ஒன்றும் ஓட போகிறது இல்லை. எதுக்கு கஷ்டப்படணும்? இதில் உட்காந்து அந்த காசை நம்ம சம்பாரிச்சிட்டு போகலாமே. பாருங்கள், தைச்சி முடித்தா எனக்கு சம்பளம் கொடுங்கண்ணா அப்படின்னா கொடுப்பாங்க.
வெறுத்து போச்சுங்க. சப்ஸ்கிரைபர் என்னங்க, ஒரு வருஷமாக நான் வீடியோ போடுறேங்க, வியூஸே கொடுக்குறது இல்லைங்க. என்னங்க ஒன்றுக்காக இதெல்லாம் பார்த்தோம்னா அவ்வளோ வியூஸ் அள்ளி கொடுக்குறாங்கங்க. எங்கள் வீட்லையெல்லாம் எனக்கு யாருமே சப்போர்ட் கிடையாதுங்க. உண்மையாக நான் சத்தியமாக சொல்கிறேன். எங்கள் வீட்லையெல்லாம் எனக்கு வீடியோ கூட நம்ம எடுத்தோம்னா அந்த வீடியோ போடக்கூடாதுன்னு சண்டை போடுறாங்கங்க. எங்கள் வீட்டுக்காரர் இருக்கிறாங்கல்லங்க, வீட்டில் வந்தோடனே படுத்துக்கிறாங்க. நம்ம ஒரு ஷார்ட்ஸு வீடியோ போடலாம், இல்லை ஒரு காமெடி வீடியோ போடலாம் வாங்க அப்படின்னு சொல்லி காமெடியாக நம்ம ஏதாவது பேசுவோம் வாங்க அப்படின்னு சொன்னோம்னா வரமாட்டேங்கிறாங்க. மூடிட்டு போல போய் வேலையை பாருல, வந்தோடனே வந்து உயிரை எடுக்கிறா, வீடியோ எடுக்கிற, மயிரை எடுக்கிறேன்னு போல இருந்தால அப்படின்னு என்னை விரட்டி விட்றாங்க. பசங்கக்கிட்ட போய் ஏதாவது நான் வீடியோ எடுத்து வச்சுருக்கேன்டா, அது ஒரு காமெடியாக ஏதாவது ஒரு எப்படி சொல்கிறதுங்க, ஒரு ஒரு என்ன ஐயோ ட்ரோல் வீடியோ மாதிரி எனக்கு பண்ணி கொடுடா, நான் பேசுகிறேன் நல்லா, அதை வச்சு இடையில இடையில ஏதாவது காமெடி, வடிவேல் காமெடி அந்த மாதிரி ஏதாவது ஒன்று போட்டு எனக்கு கொஞ்சம் பார்க்குறவங்களுக்கு ஒரு ஜாலியாக இருக்கிற மாதிரி ஏதாவது ஒரு வீடியோ பண்ணி கொடுடா அப்படின்னு சொன்னோம்னா, போய் வேலையை பாருமா, சும்மா வந்தா வந்தால் போனை தூக்கிட்டு வந்து நிற்கிற நீ அப்படிங்கிறாங்க. இப்படி ஆளுங்களை வச்சுக்கிட்டு நான் வாழ்க்கையில் முன்னுக்கு வரோன்னு நான் போராடுறேன் பார்த்தீங்களா? முட்டாளுங்க. அதை நான் தைச்சு சாக வரையில தைச்சும் கூட நான் என் வாழ்க்கையை நான் பார்த்துட்டு போயிடலாமா இருக்கு. வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும், நல்லா இருக்கணும், நல்லா என்ன மாதிரி பொம்பளைங்க நினைக்கக்கூடாதுங்க. சொல்லுங்கள். மூஞ்சியவே காட்ட மாட்டாங்க. அப்படியே அழகாக புடவை கட்டி அங்கே ரோட்டில் இப்படி போவாங்க, முதுகை காமிச்சே வீடியோ போடுறாங்க. அவங்களுக்கு பார்த்தா லைக்கு லட்சக்கணக்கில் போகுதுங்க. நம்மளாம் நேருக்கு நேர் நம்ம மூஞ்சி காமிச்சு நம்மளால் முடிஞ்ச திறமையை நான் காமிக்கிற பாருங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொன்னால் சப்போர்ட் இல்லைங்க. என்னங்க சொல்கிறது? சப்ஸ்கிரைபரும் வர மாட்டேங்கிறாங்க. அதில் வேறு ஒரு ஆள் ரெண்டு ஆள் வர்றாங்க, வெளியில் வராங்க, வர்றாங்க வெளியில் வராங்கன்னா அவங்கள கண்டுக்கிறதே இல்லைங்க. யாருன்னு எனக்கு தெரியுங்க, சொந்தத்தில் தாங்க இருக்கிறாங்க. வேறவங்களாம் இந்த மாதிரி என்கிட்ட வந்து ஆட்டம் காமிக்க மாட்டாங்க. வந்தாலும் சரி வரலைனாலும் சரிங்க, நான் என் வேலையை பார்த்துட்டு நான் என்னால் முடிஞ்ச வீடியோவை நான் போடுவேங்க. வீசு வந்தாலும் சரி வரலைனாலும் சரிங்க. மழை வருதுங்க, ரொம்ப வரலைங்க, இப்போ தான் ஆரம்பிச்சிருக்குது. மழை வரும்போதும் கூட எங்கள் வீட்லையெல்லாம் கரண்ட் இருக்குங்க. மழை இல்லாதப்போ தான் கரண்ட் ஆஃப் பண்ணுவாங்க. மழை நின்னோடனே இங்கே நின்று பார்த்தா ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. தெரியுதுங்களா? லேசாக தாங்க வருது. வரட்டுங்க. மல்லிகைப்பூ செடியெல்லாம் கொஞ்சம் வெட்டி விடணுங்க. எங்கேங்க வெட்டி விட்றதுக்கு நேரம் நம்மளுக்கு.
இந்த காரு தாங்க வாங்கிட்டு வந்ததுலேருந்து அப்படியே நின்று கிடக்குதுங்க. இந்த காரு என்னமோ எங்கள் தலையில் கட்டி விட்டு தாட்டி விட்டு எங்கள் வென்டோ காரை வாங்கிட்டு இந்த காரை தள்ளி விட்டாங்க. கொண்டாந்து அப்படியே இடத்துக்கு இங்கேட நிறுத்தி வச்சுருக்குறோன்னு வைங்களேன். இது ஒன்று தாங்க ஓடுது. இதை விற்று இடம் வாங்கலான்னு நினச்சேங்க. எங்கள் அப்பா அம்மா எனக்கு கொடுத்த பணங்க அது. சரி சும்மா வச்சுருந்தா என்ன பண்ணுறது, பேங்கில் ஓட்டு வைக்கலான்னு நான் நினச்சேங்க. எல்லாம் சேர்ந்து என் மண்டையை கழுவி இதுக்கு பதிலாக காரை வாங்கினா ஏதோ 10-5 லாபத்துக்கு வச்சு விற்றுக்கலாம், இடம் பார்ப்போம், நல்ல இடமா கிடச்சா வாங்கிக்கலான்னாங்க. எல்லாம் போச்சுங்க. எப்போ விற்கிறதுன்னு தெரியல. எனக்கு உண்மையாலுமே சொல்கிறேங்க, என் கையில் இருக்கிற காசை கூட நான் காப்பாற்றி வைக்க தெரியாத ஒரு முட்டாளுங்க. அதையாவது காப்பாற்றி ஏதோ பேங்கில் போட்டு வச்சுருந்தா ஏதோ வட்டி கிட்டி வந்ததுன்னா தைக்கிறத விட்டு போட்டு ஏதோ கலைஞர் பணம் 1000 ரூபா வருது, இதில் ஏதோ ஒரு 1000 2000 வட்டி வந்ததுன்னா நிம்மதியாக நான் பாட்டுக்கு ஜாலியாக இருந்திருப்பேங்க. எல்லாத்தையும் விட்டுட்டேங்க. வேறு வழி இல்லைங்க. ஃபோன் வாங்குற கூட வழி இல்லாமல் உட்காந்துருக்குறேங்க. வாங்குவேங்க, கஷ்டப்பட்டு நான் வாங்குவேங்க. ஏன்னு கேளுங்களா, எங்கள் அப்பாலாம் வந்து என்னைய ஒரு ஃபோன் வாங்குறதுக்கு உனக்கு வக்கு இருக்குதான்னு கேட்பாங்க. ஃபோன் எடுத்தோன்னு வைங்க போய், ஒரு ஃபோன் வாங்குறதுக்கு வக்கு இருக்குதா உனக்கு, பெருசாக வாயிலேயே பேசுகிற, ஃபோன் எடுக்காத வை முதல்ல, வந்தால் போதும் ஃபோனை கையில் தூக்கிற அப்படின்னு என்னைய ரொம்பவுமே அசிங்கப்படுத்துவாங்க. சிரிக்கிறேன், ஆனால் என் மனசுக்குள்ளே எவ்வளோ வலி இருக்குன்னு எனக்கு மட்டும்தாங்க தெரியும். ஓகேங்க, பாய்.